ஹாய் குட்டீஸ், ஆச்சி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஜென் குரு இருக்கார். அவர் பெரிய ஜென் குரு. அவருக்கு அந்த பயங்கரமான புகழ் அந்த நாட்டில். ஏன்னா அவரை தேடி வர்றாங்கல்ல, குருவை தேடி வர்றவங்கள்ட்டையும் சரி, அவரோட ஸ்டூடெண்ட்ஸ் மாணாக்கர்கள், அவரோட ஸ்டூடெண்ட்ஸ்டையும் சரி, எல்லார்கிட்டையும் அவர் ரொம்ப அன்பாக பேசுகிற விதம், அவர் பழகுற விதம் ரொம்ப பிடிச்சிருக்கு எல்லாருக்குமே. மக்கள்லாம் வந்தாங்கன்னா அவங்க சொல்கிற குறைகள் எல்லாத்தையும் அமைதியாக கேட்குறது, கேட்டுட்டு அதுக்கு நல்ல ஒரு தீர்வு சொல்கிறது. மக்களை தானே விரும்புவாங்க, மனசு கஷ்டம்னா வருவாங்க, வந்து அவர்கிட்ட வந்து சொல்கிறது, அதுக்கு நல்ல ஒரு தீர்வு கொடுக்கறது, பொறுமையாக கேட்குறது, இதெல்லாம் மக்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அவர் மேலே ரொம்ப மரியாதையாக இருக்காங்க. எங்கே பார்த்தாலும் அவரோட புகழ், நாடு ஃபுல்லாக அவரோட புகழ். ஆனால் என்னென்னா, அவர்கிட்ட ஒரு குரு இருக்கார். அந்த ஆசிரமத்தில் இன்னொரு ஒரு குரு இருக்கார். அவர் பேர் நச்சேரி. அவருக்கு மட்டும் பிடிக்கவே இல்லை. அவரை பிடிக்கல, பொறாமை. அவரை பார்த்தாலே பொறாமை. என்ன இந்த மக்கள் இவரை தலையில் தூக்கி வச்சுட்டு ஆடுறாங்க, பயங்கர பொறாமை அவரை பார்க்கும்போது. அதனால் என்ன செய்கிறாரு, ஒரு நாள் அவருக்கு ரொம்ப கோவம் வருது. இவரை என்னென்னா ஸ்டூடெண்ட்ஸ்லாம் உட்காந்து பாடம் நடத்திட்டு இருப்பார்ல, அந்த சமயத்தில் இவர்கிட்ட போய் விவாதம் பண்ணி அவரை இன்சல்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறார். எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் முன்னாடி போய் இன்சல்ட் பண்ணணும்னு நினச்சிட்டு போகிறார். போனால் நெஞ்சை நிமித்திக்கிட்டு எல்லாரையும் தள்ளி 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 விடுறாரு. டமார் டமார் தள்ளி விட்டுட்டு அப்படியே சென்டரில் போகிறாரு. நெஞ்சை நிமித்திட்டு போகிறார், கோவமாக போகிறார். குரு முன்னாடி போய் நிற்கிறார். நின்றுட்டு சொல்கிறாரு, உங்களுக்கு எல்லாரும் பணிவாக நடக்கிறதுனால எல்லாரும் உங்களுக்கு பிடிக்குது, உங்கள்கிட்ட எல்லோரும் ரொம்ப பணிவாக நடந்துக்கிறாங்களா, அதனால தானே உங்களுக்கு பிடிக்குது அப்படின்னு கேட்குறாரு. அடுத்த கொஸ்டின் என்ன கேட்குறாரு, இங்கே இருக்க மீதி குருக்கெலாம் உங்களை யாரும் அவ்வளோ பிடிக்கிறதுலாம் கிடையாது, மக்களுக்கு வேணால் பிடிக்கலாம், ஆனால் இங்கே இருக்கவங்களுக்கு யாருக்கும் உங்களை பிடிக்கல அப்படின்றார். சொல்கிறாரு, உங்களால் என்னைய பணிய வைக்க முடியுமான்னு கேட்குறாரு. மூணாவது என்ன கேட்குறாரு, உங்களால் என்னைய பணிய வைக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. உடனே பெரிய குரு அமைதியாக சிரிச்சிட்டே இருக்கார். சிரிச்சிட்டு, நீங்கள் என் பக்கத்தில் வாங்களேன், உங்களுக்கு சொல்கிறேன், பக்கத்தில் வாங்க அப்படின்னு கூப்பிட்றார். உடனே அவர் ரொம்ப ப்ரௌடாக பக்கத்தில் போய் நிற்கிறார். சொல்கிறாரு, இல்லை இன்னும் ரொம்ப பக்கத்தில் வந்துட்டீங்க, ஒரு 2 அடி தள்ளி நில்லுங்கன்றார். உடனே அவர் 2 அடி தள்ளி நிற்கிறார். தள்ளி நின்று சொல்கிறாரு, நீங்கள் வந்து நான் சொல்கிறத கேட்டு ரொம்ப பணிவாக நீங்கள் நான் சொல்கிறதெல்லாம் கேட்குறீங்க, அதனால் நீங்கள் ஒரு நல்ல மனுஷன், நல்ல குட் ஹார்ட்டட் நீங்கள், ஏன்னா நான் சொல்கிறதெல்லாம் ரொம்ப அழகாக பணிவாக செஞ்சிட்ருக்கீங்க, அதனால் நீங்கள் போய் பக்கத்தில் போய் உட்காந்து நான் சொல்கிறதெல்லாம் கேளுங்க, போய் உட்காருங்கன்றார்.
எப்படி இருக்கும்? அவர் வந்தது அவர் விவாதம் பண்ணி அவரை இன்சல்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு நெஞ்சு நிமித்திட்டு வந்தார். வந்தாரா? கடைசியில் என்ன ஆச்சு? குரு அவர் எப்படி டீல் பண்ணுறாரு பாருங்க. அவர் வானோடனே அவர் வேகமாக வராரு. ஓ, என்ன சொல்ல போகிறாருன்னு தான் வர்றாரு. பக்கத்தில் நீ பின்னாடி போன்றார், பின்னாடி போகிறார், போய் பக்கத்தில் உட்காருன்னு போய் உட்கார்றாரு. அவ்வளோதானே பணிவு. அப்படிதானே? ஒருத்தவங்க நம்மக்கிட்ட என்ன மாதிரி பேசுகிறாங்களோ அப்படி தான் நம்மளோட ரிப்ளை வரும். இப்போ ஆச்சியே எடுத்துக்கங்களேன், எல்லார்ட்டையும் ஒரு மாதிரி கோவமா சல்லு சல்லு மரியாதை இல்லாமல் பேசுகிறேன்னு வச்சுக்கோங்க. ஆச்சிக்கு முன்னாடி இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க? ஆச்சி அப்படி தான் பேசுவாங்க. அப்படி தானே? இப்போ நம்மளும் ஸ்கூலுக்கு போகிறோம், ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, டீச்சர்ஸ் இருக்காங்க. நம்ம அவங்கக்கிட்ட அவங்களுக்கு கொடுக்குற மரியாதையோட ஒரு பணிவோடு பேசுனா தான் அவங்ககிட்ட இருந்து ரிப்ளையும் அந்த மாதிரி வரும். நம்ம எப்படி நடந்துக்கிறோமோ, மற்றவங்ககிட்ட நம்ம எப்படி பேசுகிறோமோ அதே போல தான் நம்மக்கிட்ட எல்லாம் நடக்கும். நம்மகிட்ட திருப்பி அந்த ரிப்ளை எல்லாமே நமக்கு அப்படி தான் கிடைக்கும். நம்ம வந்து ரொம்ப திமிராக ரூடாக இருந்துட்டு நேற்று எல்லோரும் பணிவாக நடந்துக்கனா நடக்காது. ஆனால் பெரிய குரு என்ன பண்ணுறாரு, அவர்கிட்ட இருக்க பணிவும் அன்பும் தான் மற்றவங்க எல்லோரும் அவர்கிட்ட பணிவும் அன்புமாக நடந்துக்க முடியுது. அது முதல் நம்மக்கிட்ட இருக்கணும். அப்படி தானே? அதே மாதிரி நீங்களுமே ஸ்கூல்லேயும் சரி, டீச்சர்ஸு, ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்ட்டையுமே ரொம்ப ரெஸ்பெக்ட் கொடுத்து பேசுங்க, ரொம்ப அன்பாக பேசுங்க. நமக்கு அது பல மடங்கு நமக்கு திருப்பி வரும். ஓகேவா? ஆச்சி நாளைக்கு வேறொரு குட்டி கதையோடு வரேன்.